Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சார்ஜர் ரிப்பேரை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன கம்ப்ளைண்ட்டு, எப்படி சார்ட் அவுட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நம்மகிட்ட வந்து நம்ம நிறைய டீலர் வந்து நம்மளுக்கு சார்ஜர் வந்து சென்ட் பண்ணுவாங்க. நம்ம பேட்ரி பார்த்துட்டு இருந்தோம், அதே மாதிரி இப்போ சார்ஜரும் கம்ப்ளைண்ட் எல்லாமே நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எக்கோ மோட்டார்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனிலேருந்து வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா sixty seven volt ten amp charger. இதில் என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு லைவாக காமிக்க பாருங்க. இப்போ வந்து நான் பவர் ஆன் பண்ண போகிறேன். இப்போ சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். பவர் லைட் எரியும், ஃபேன் ஓடாது. இது மாதிரி பார்த்திங்கன்னா சார்ஜிங் டக்குன்னு ஃபில்லுன்னு வந்துடும். பார்த்தீங்களா, fifty percentage hundred percentage full. இதுதான் இதில் உள்ள கம்ப்ளைண்ட்டு. பவர் சப்ளைலாம் வருது. நம்ம மல்டிமீட்டரை வச்சு நம்ம சார்ஜிங் ஆகிற டைமில் நம்ம இதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் ப்ரோப் வச்சு டிசி மோடில் போடும்போது பார்த்திங்கன்னா வோல்டேஜ் வருது. அதை உங்களுக்கு காமிக்க பாருங்க. டிசி மோடில் போட்டிருக்கேன். நெகட்டிவ் பார்த்தீங்களா, பேட்டரியில் அறுபது வோல்ட் இருக்குது. இப்போ நான் அதே இது சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். ம் திருப்பி ஆன் பண்ணுதேன். இப்போ அது சார்ஜிங் மோடில் போயிடும். இப்போ நம்மளுக்கு இதில் உள்ள வோல்டேஜ் ஏறுறதை பாருங்கள். பார்த்தீங்களா, அறுபத்தேழு வரை வருது. கட்டு இங்கே ஃபுல்லுன்னு காமிக்கும். பேட்ரி சார்ஜிங் ஆகலை, இதுதான் கம்ப்ளைண்ட்டு. இப்போ இதை சார்ட் அவுட் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள் உங்களுக்கு. இப்போ இதில் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டெம்பரேச்சர் சென்சார் ப்ராப்ளம்னா தான் உங்களுக்கு டேரெக்டாக ஃபுல் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி காமிக்கும். ஏன்னா இது வந்து இந்த ஐசி எல்லாமே ஹீட் ஆகிறத மெஷர் பண்ணி ஓவர் ஹீட் ஆனால் காம்பனன்ட்ஸ் எதுவும் டேமேஜ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி கட் பண்ணக்கூடிய வேலையை தான் இந்த டெம்பரேச்சர் சென்சார் பண்ணுது. இப்போ இது வந்து நம்மளுக்கு வந்து வேல்யூவே வரல. இதில் வந்து நம்ம கண்டினியூட்டி மோடில் டெஸ்ட் பண்ணும்போது ஏதாட்டும் ஒரு வேல்யூ வரணும். இப்போ வேல்யூவே வரல. நம்ம இந்த டெம்பரேச்சர் சென்சாரை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இந்த ஸ்க்ரூவை கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த சென்சார் கனெக்டர் ஒயர் வந்து நம்ம இண்டிகேட்டர் போர்டில் போகும். இதை ப்ரெஸ் பண்ணி இப்படி இழுத்திங்கன்னா வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ இதை ரிமூவ் பண்ணிட வேண்டியதான். இந்த சென்சாரை நம்ம ரிமூவ் பண்ணிட்டு வேறு சென்சார் நம்ம போட்டு நம்ம ஆன் பண்ணி காமிக்க உங்களுக்கு. இப்போ அந்த சென்சாரை ரிமூவ் பண்ணியாச்சு. இதோட வேலை அந்த மாஸ்பெட்டு காம்பனன்ட்ஸை வந்து பாதுகாக்கக்கூடிய வேலை தான். எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது அப்படின்னு சொல்லி சென்சார் மூலமாக உள்ள போர்டுக்கு அனுப்புவோம். இதான் அதோட நம்பரு. நம்பர் என்னன்னு சொல்லி பார்த்தோம், T P zero five A hundred degree Celsius வரை இது மெஷர் பண்ணும்.
பார்த்திங்கன்னா இது வந்து குட் குவான்டிட்டியில் உள்ளது, நல்லது. இதுக்கு பின்னாடி வந்து ஹீட் பேஸ்ட்டு போடணும், இந்த வெள்ளை கலரில் இருக்குது. இப்போ இது வந்து நம்மளுக்கு டேமேஜ் ஆனது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெடி பண்ண சார்ஜரில் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. ஒன்று இந்த டெம்பரேச்சர் சென்சாரு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா செனர் டயோடு வரும். இந்த டயோடையும் மாற்றிட்டேன். இப்போ நான் சார்ஜ் பண்ணி உங்களுக்கு காமிக்கேன், ஒர்க் ஆகுதா இல்லையான்னு சொல்லி பாருங்க. நியூ டெக் சார்ஜர். இப்போ பவர் ஆன் பண்ணுறேன். பவர் ஆன் ஆகிட்டு பவர் ஆகி ஒரு ரெண்டு செகண்ட் கழிச்சு தான் சார்ஜர் ஆன் ஆகும். இண்டிவிஜுவல் பேட்டரியில் ஆண்டர்சன் கனெக்டர் மூலமாக நம்ம சார்ஜரை கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபேனும் ஓடாது, அதே மாதிரி டக்குன்னு ஒரு செகண்ட்லேயே ஃபில் ஆகிற மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சு. பார்த்தீங்கன்னா ஃபேனும் ஓட ஆரம்பிச்சிட்டு சார்ஜிங்கும் நடக்க ஆரம்பிச்சிட்டு. இந்த மாதிரி சார்ஜர் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா என் நம்பர் கொடுங்க, என் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். என் அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருவோம். சரி பண்ண முடியாத பட்சத்தில் போர்டுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. அந்த பிசிபியை மட்டுமே தனியாக சேஞ்ச் பண்ணி நான் மாற்றி கொடுத்துருவேன். Battery complaint, charger complaint, electric பைக்குக்கு எதுவும் ஸ்பேர் தேவைனாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends.